Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க ஆஃப்டர்நூன் ஸ்லாட் சீரியல்லேருந்து ஒரு பிரபலம் வந்து விலகியிருக்காரு. அந்த பிரபலத்துக்கு பதிலாக ரீப்ளே ஒருத்தர் ரீப்ளேஸ்மெண்ட் ஆயிருக்காரு. யார் அவங்க, என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். எஸ், நம்மளோட பொன்னி சீரியல் ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் நம்பர் ஒன்ல போயிட்டுருக்கு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த சீரியலில் ரீசெண்டாக ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் நடந்திருக்கு. எனக்குமே இந்த சீரியலில் நடந்த ரீப்ளேஸ்மெண்ட் தெரியாது. இந்த சீரியல் சைட் வந்து கிடைச்ச அப்டேட்க்கு அப்புறம் தான் நானுமே போய் ஹாட் ஸ்டாரில் பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் ஆமாம் சேனலில் சேஞ்சஸ் நடந்திருக்கே அப்படிங்கிற மாதிரி. நம்மளுக்கு வந்து பேக் எண்டில் நடக்கிற சேஞ்சஸ் வந்து அந்த அளவுக்கு நம்ம உன்னிப்பாக கவனிச்சா மட்டும்தான் தெரியும். மற்றபடிக்கு நார்மலாக பார்க்கும்போது நம்மளால் கவனிக்க முடியாது. அந்த வகையில் இப்போ ரீசெண்டாக ரீப்ளேஸ்மெண்ட் வந்து பொன்னி சீரியலில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா டைரக்டர் மாற்றம். டைரக்டர் வந்து மனோஜ் சார் தான் வந்து இந்த சீரியலை டைரக்ட் பண்ணிட்டு இருந்தார் இதுக்கு முன்னாடி. மனோஜ் சார் டைரக்ஷனில் ரொம்பவே சூப்பராக தான் போயிட்டு இருந்தது சீரியல். கொஞ்ச நாள் முன்னாடி அவங்களோட கொடைக்கானல் ட்ரிப் அப்போ கூட நம்மளோட மனோஜ் சார் வந்து டைரக்ஷன் எடுத்தார் கையில். அவர் என்னடா சடனாக அவர் டைரக்ட் பண்ணுறாரே அப்படின்னு கூட யோசித்தேன். டெம்ப்ரவரியான டைரக்ஷன் தான் அப்படின்ட்டு நினச்சிட்டு இருந்தோம். பார்த்தா இப்போ வேற ஒரு டைரக்டர் வந்து மாறியிருக்காரு. மனோஜ் சார் இந்த சீரியலை விட்டு விலகியிருக்காரு. என்ன காரணம் அப்படிங்கிறது தெரியலை. மேபி ஒரே நேரத்தில் ரெண்டு சீரியல் பண்ணுறதுனால சீரியலை விட்டு விலகியிருக்காரா என்னன்னு தெரியல. யார் இப்போ புதுசாக வந்திருக்க டேரக்டர் அப்படின்னா நிறைய சூப்பர் ஹிட் சீரியல்ஸை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி க நம்மளோட காற்றுக்கெனவேலி சீரியலை வந்து டைரக்ட் பண்ண பி நீராவி பாண்டியன் சார் தான் இப்போ கரண்ட்டாக வந்து பொன்னி சீரியல் டைரக்டர். ஹாட் ஸ்டார்லேயுமே சேஞ்ச் வந்து ஆயிடுச்சு. டைரக்டர் வந்து நம்மளோட நீராவி பாண்டியன் சாரோட நேம் தான் வந்திருக்கு. கண்டிப்பாக நல்லா இனிமே ஹை வோல்டேஜான ட்ராக்லாம் நிறைய இருக்குது அப்படிங்கிற மாதிரி டீம் சைட் சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.